Hello friends, welcome to Parimala Kitchen. நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சட்டுன்னு sweet ரெசிபி, அதுவும் ஹெல்த்தியான sweet எப்படி செய்யலான்றதை நம்ம வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா மெல்ட் ஆன பிறகு ஒரு கைப்பிடி அளவு முந்திரி, அடுத்தது கொஞ்சமாக வந்து காஞ்ச திராட்சை சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாம். இது போல் வறுத்து எடுத்துக்கலாங்க. பொன்னிறமானதும் வறுத்து தனி பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுட்ட பிறகு அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு கேரட் சேர்த்துக்கலாம். துருவின கேரட் தான் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட்டுடைய ராஸ்மெல் போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் இந்த நெய்லியே நல்லா வறுத்தா போதும். இதன் கூட ஒரு கப் அளவுக்கு நான் ரவை ஆட் பண்ணிக்கிறேன். வறுக்காத ரவை தான் சேர்த்துக்கிறேன். இதை வந்து ஒரு 5 நிமிஷம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சு ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நல்லா வறுப்பட்ட பிறகு ஒரு கப் ரவைக்கு 3 கப் அளவுக்கு சுட தண்ணியை நான் ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுக்கப்புறம் ரவை வந்து நல்லா வெந்த பிறகு ஒரு கப் ரவை ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கூடுதலாக 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் சிம்மில் வச்சு பொறுமையாக கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். கெட்டிகள் இல்லாத மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். தேவைப்பட்டால் இதன் கூட கொஞ்சமாக நெய்யும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதன் கூட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு இதன் கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யை சேர்த்து எடுத்துட்டோம்னா சூப்பரான வாயில வச்சதும் கரையக்கூடிய ஒரு ஈஸியான ஹெல்த்தியான sweet ரெசிபி. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த sweet ரெசிபி. கண்டிப்பாக இந்த சிம்பிளான sweet ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.